அற்புதமான இந்து கோவில். Title sponsor Super Saravana Store and powered by Sri Murugan Travel Agency.
திருமணம் என்றாலே சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் தான். Super Saravana Stores, T Nagar, Purasaiwakkam, Chromepet, Porur மற்றும் மதுரையில்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
ஐக்கிய அரபு அமீரகத்தில் எழுப்பப்பட்டுள்ள பிரம்மாண்டமான இந்து கோவில் உலகின் மனித நேய சகோதரத்துவத்தை பறைசாற்றும் அற்புத பூமியாக திகழ்வதோடு புதிய வரலாற்றை அமீரகம் செதுக்கியுள்ளது. Dubai, Abu Dhabi, Sharjah, Umm Al Quwain, Ajman, Ras Al Khaimah என 7 மாகாணங்களை உள்ளடக்கிய ஐக்கிய அரபு நாடுகள் அழைக்கப்படுகிறது. இவைகள் முழுமையாக இஸ்லாமிய நாடாக விளங்கினாலும் பலதரப்பட்ட மக்கள் தங்களின் இறைத்தன்மை வழிபாடுகளை நடத்தி கொள்ள அனுமதிக்கப்படுகிறது. துபாய் டேரா எனப்படும் பகுதியில் சிறிய அளவில் சிவன் கோவில் 50 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்தது. தற்போது துபாய் ஜபல் அலி இடத்தில் விசாலமாக அமைக்கப்பட்டுள்ளது. 1997ஆம் ஆண்டு இந்து மத ஆன்மீக தலைவர் பிரமுக் சுவாமி மகராஜ் ஷார்ஜாவில் உள்ள ஒரு பாலைவனத்திற்கு சென்று உரையாடிய போது அனைத்து கலாச்சாரங்கள் மற்றும் நாடுகளுக்கு இடையே அன்பும் நல்லிணக்கமும் இருப்பதை பற்றி உணர்ந்து பேசிய அவர், அபுதாபியில் ஒரு கோவில் கட்டப்படட்டும், அது நாடுகளையும் கலாச்சாரங்களையும் மதங்களையும் சமூகங்களையும் நெருக்கமாக்கட்டும் என்று தனது பிரார்த்தனையில் தெரிவித்திருந்தார். அவரின் அந்த பிரார்த்தனை கிட்டத்தட்ட சாத்தியமற்ற கனவாக இருந்தது. அந்த கனவானது தற்போது முழுமையாக நனவாகியுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அபுதாபியில் கோயில் அமைக்கப்பட வேண்டும் என்கிற ஆவலை விரும்பியதன் விளைவாக அபுதாபியில் பிரம்மாண்டமான இந்து கோவிலுக்கு அனுமதி கிடைத்தது. சுமார் 27 ஏக்கர் நிலப்பரப்பில் அமைக்கப்பட்டுள்ள இந்த கோவிலுக்கான நிலத்தை அமீரகம் தானமாக வழங்கி சமத்துவ சகோதர மத நல்லிணக்கத்திற்கு மாபெரும் வரலாற்றை எழுதியுள்ளது.
மேற்கு ஆசியாவில் மிகப்பெரிய இந்து கோவிலாக அபுதாபி இந்து கோவில் உருவாக்கப்பட்டுள்ளது. சுமார் 700 கோடி ரூபாய் மதிப்பில் 1000 ஆண்டுகளுக்கு மேல் நீடித்து இருக்கும் வகையில் இந்த கற்கோவில் எழுப்பப்பட்டுள்ளது. பிரம்மாண்டமான கட்டிடங்கள், வியத்தகு சாலைகள், கண்ணை பறிக்கும் மின் விளக்குகள் இவைகள் மட்டும் ஐக்கிய அமீரகத்தின் அடையாளங்கள் அல்ல. மத நல்லிணக்கத்திற்கான அடையாளமாக ஒரு பிரம்மாண்டமான சாட்சியாக விளங்குகிறது அபுதாபியில் இருக்கும் இந்த இந்து கோவில். எல்லா மதத்தினரும் எல்லா தரப்பினரும் சகோதரத்துவமாக அவரவர் அடையாளங்களை அச்சு பிசகாமல் எவரும் எவரையும் மனம் கோணாமல் ஒன்றிணைந்து வாழும் அற்புத தேசமாக ஐக்கிய அரபு அமீரகம் விளங்குகிறது. அனைவருக்கும் சம இடமளித்து அன்பு பாராட்டும் அழகிய ஐக்கிய அமீரக நாடு அமீரகத்தின் சகிப்புத்தன்மை மற்றும் மத நல்லிணக்கத்திற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக அபுதாபியில் அமைக்கப்பட்டு இந்து கோவில் விளங்குகிறது என்றால் அது மிகையில்லை. மொழி, இனம், மதங்களை கடந்து அனைத்து தரப்பு வகை மக்களை அமீரகம் வாரி அணைத்துக் கொள்வது அந்த நாடு இயல்பான மதம் தாண்டி மனிதநேய அன்பை ஒலித்துக் கொண்டே இருப்பதற்கான ஒரு சாட்சி. உலகில் 200க்கும் மேற்பட்ட நாடுகளை சேர்ந்த மக்கள் தங்கள் சொந்த தாய்நாட்டில் இருப்பது போன்ற உணர்வை அமீரகத்தில் வசிக்கும் பிற நாட்டின் மக்கள் உணருகிறார்கள். இங்கு வாழும் வெளிநாட்டவர்களில் இஸ்லாமியர், கிறிஸ்தவர்கள் மற்றும் இந்துக்கள் பெருமளவில் உள்ளனர். பிற மதத்தினரின் வழிபாட்டு முறைகளுக்கு மதிப்பளிக்கும் நாடாக விளங்குவது மட்டுமில்லாமல் உலகிற்கே எடுத்துக்காட்டாய் இயல்பாய் இருப்பதை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். அபுதாபியில் எல்லா மதத்தவர்களுக்கும் அவரவர் விருப்பப்படி வழிபடுவதற்கு இந்து கோவில்கள், கிறிஸ்தவ தேவாலயங்கள் மற்றும் குருத்வாரா சீக்கிய கோவிலும் அமைத்துக் கொள்ள அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. துபாயில் உள்ள பர்துபாய், ஜபல் அலி பகுதிகளில் இந்து கோவில்கள் மற்றும் குருத்வாரா உள்ளது. இந்த கோவில்களில் இந்தியாவில் வழிபடுவது போல் அனைத்து வழிபாட்டு சம்பிரதாயங்களும் கடைபிடிக்கப்படுகின்றன. 2015ஆம் ஆண்டு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அரசுமுறை பயணமாக அமீரகத்திற்கு முதல் முறையாக வருகை புரிந்த போது அமீரகத்தில் வசிக்கும் இந்திய இந்து மக்களுக்காக மோடியின் வேண்டுகோளுக்கிணங்க அபுதாபியில் இந்து கோயில் கட்டுவதற்கு அமீரக அரசு சார்பில் அனுமதி அளிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
இதைத் தொடர்ந்து துபாய் அபுதாபி ஷேக் ஜாயித் சாலையில் உள்ள அல் ரக்ஃபா அருகே முரைக்கா பகுதியில் 55,000 சதுர அடியில், அதாவது 5.5 ஹெக்டேர் இடம் அபுதாபி அரசு சார்பில் இந்து கோவில் கட்ட நிலம் ஒதுக்கப்பட்டது. இதற்கான உத்தரவை அன்றைய அபுதாபி பட்டத்து இளவரசராக பொறுப்பு வகித்த தற்போதைய அமீரக அதிபர் மேதகு ஷேக் முகமது பின் ஜாயித் அல் நஹ்யான் பிறப்பித்தார். இந்த கோயில் கட்டுமான பணிகளை மேற்கொள்வதற்காக குஜராத் மாநிலம் ஆமதாபாத்தை சேர்ந்த baps என்ற அமைப்புக்கு முறைப்படி வழங்கப்பட்டது. இந்த அமைப்பு இந்தியா உள்பட இங்கிலாந்து, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, கனடா மற்றும் ஆப்பிரிக்க நாடுகள் வரை மொத்தம் 1200க்கும் மேற்பட்ட கோவில்களை நிர்மாணித்து நிர்வகித்து வருகிறது. அபுதாபிக்கு கடந்த 2017ஆம் ஆண்டு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் baps அமைப்பின் நிர்வாகிகளை நேரில் சந்தித்து கோயில் கட்டும் பணிகளை, கோவில் கட்டுமான திட்டங்களை ஆவலுடன் கேட்டறிந்தார். பின்னர் 2018ஆம் ஆண்டு பிப்ரவரி 11ஆம் தேதி அபுதாபியில் இந்து கோவில் அடிக்கல் நாட்டு விழாவை பிரதமர் மோடி துபாயிலிருந்து காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார். துபாய் ஒபேரா ஹவுஸ் அரங்கத்தில் நடைபெற்ற இந்தியர்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் கோவில் மாதிரியை பிரதமர் மோடி திறந்து வைத்தார். ஐக்கிய அமீரகத்தில் உள்ள 7 மாகாணங்களை குறிக்கும் வகையில் 7 கோபுரங்களை உள்ளடக்கிய கோயில் அமைப்பு மாடல் அமைந்திருந்தது. இக்கோயிலில் சுவாமி நாராயணன், ராதாகிருஷ்ணன், ராமர் சீதா, சிவா பார்வதி, ஜெகநாதன், வெங்கடேஸ்வரா, ஐயப்பன் உள்ளிட்ட சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. அமீரகம் அதிகப்படியான வெப்பநிலை உள்ள பகுதி என்பதால் அதிகப்படியான சூரிய வெப்பத்தை தாங்கக்கூடிய கற்களை எழுப்ப வேண்டும் என்கிற அடிப்படையில் கோயில் கற்கள் வைத்து எழுப்பப்பட்டுள்ளது. ராஜஸ்தான் பிங்க் கற்கள், மணற்கற்கள் மட்டுமில்லாது இத்தாலிய பளிங்கு கற்கள் உட்புறத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. கோயில்களில் 402 தூண்கள் அமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு தூணிலும் ராமாயணம், சிவபுராணம், பகவத்கீதை மற்றும் மகாபாரத வரலாற்று புராணங்களை வடித்துள்ளன.
பஞ்சபூதங்களான பூமி, நீர், நெருப்பு, காற்று மற்றும் ஆகாயம் என ஐந்தும் அற்புதமாக காட்டும் வகையில் அழகிய மாடம் கோயில் உட்புறத்தில் நிறுவப்பட்டுள்ளது. விடாமுயற்சி, அர்ப்பணிப்பு மற்றும் சகிப்புத்தன்மையின் சின்னமான அமீரகத்தின் ஒட்டகமும் அதனோடு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. கோயில் அற்புதமாக நிர்மாணிப்பதற்கு 800க்கும் மேற்பட்ட கண்டெய்னர்களில் கற்கள் இந்தியாவிலிருந்து ஐக்கிய அமீரகத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டது. மிகச்சிறந்த சிற்பிகள், வடிவமைப்பாளர்கள் 3000க்கும் மேற்பட்டோர் கோயில் அமைக்கும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். ரூபாய் 700 கோடிக்கு மேல் நிதி உதவி அளித்து ஐக்கிய அமீரக தேசம் அன்பின் வெளிப்பாடாக மனித நேயத்தை உலகிற்கே பறைசாற்றும் வகையில் அனுமதி அளித்திருக்கிறது. அபுதாபியில் அமைக்கப்பட்டுள்ள இந்து கோவில் அதை உருவாக்கியவர்களுக்கு மட்டும் சொந்தமானதல்ல, அதை பார்வையிடும் அனைத்து தரப்பு மக்களுக்கும் சொந்தமானது என்றும் baps Hindu Mandir திட்ட தலைவர் பூஜ்ய பிரம்ம விஹாரிதாஸ் சுவாமி தெரிவித்துள்ளார். இங்கு வருகை தரும் ஒவ்வொருவரின் முகத்திலும் புன்னகையை வரவழைக்கும் இடமாக இது அமைவதோடு இந்த கோவில் அன்பு மற்றும் நல்லிணக்க செய்தியை உலகமெங்கும் பரப்பும் என்றும் தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கில் உள்ள முதல் பாரம்பரிய இந்து கற்கோவில் அபுதாபியில் முறைப்படி பூஜைகளுடன் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முன்னிலையில் பூஜைகள் செய்யப்பட்டு கடந்த 14ஆம் தேதி துவக்கி வைக்கப்பட்டுள்ளது. இக்கோவில் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டு அனைவரின் பார்வையையும் தன் பக்கம் ஈர்த்துள்ளது. 40 ஏக்கர் பரப்பை இலவசமாக தந்ததோடு அதை அமைக்கும் பணிக்கு ஐக்கிய அமீரகம் பெரும் உறுதுணையாக இருந்துள்ளது. இஸ்லாமிய நாட்டில் பிரம்மாண்டமான இந்து கோவில் என்று மட்டுமில்லாமல் இந்த கோவில் அமைக்கும் பணியில் அனைத்து தரப்பு மதத்தினரும் இருப்பது பெரிய ஆச்சரியத்தையும் இனம் புரியாத மகிழ்வையும் தருகிறது. அற்புத நுணுக்கங்களை கொண்ட பிரம்மாண்ட கோவில் என்கிற சிறப்போடு பலதரப்பட்ட மதத்தினர் இதில் ஈடுபட்டுள்ளார்கள் என்கிற செய்தி மிக முக்கியமானது. இந்த கோவில் பல்வேறு நம்பிக்கைகள் மற்றும் மதங்களுக்கு இடையிலான ஒற்றுமை மற்றும் புரிதலின் சின்னமாக விளங்குகிறது. ஒரு இஸ்லாமிய நாட்டின் ஆட்சியாளர் இந்து கோவிலுக்கு நிலம் கொடுப்பதை கற்பனை செய்து பாருங்கள். இந்த கோவிலின் முன்னணி கட்டிடக் கலைஞர் ஒரு கிறிஸ்தவ கத்தோலிக்கர், திட்ட இயக்குனர் ஒரு சீக்கியர், தலைமை ஆலோசகர் அடிப்படையில் நாத்திகர், அடித்தளத்தை வடிவமைத்தவர் ஒரு பௌத்த மதத்தைச் சேர்ந்தவர், கோவில் இயக்குனர் ஜெயின், கோவில் கட்டுமான ஒப்பந்ததாரர்கள் பார்சிகள். இப்படி பார்த்து பார்த்து உருவாக்கப்பட்ட நல்லிணக்க கோவில் உலகில் இது என்றால் மிகையில்லை. பண்பாட்டு பன்முகத்தன்மைக்கு ஒரு பிரகாசமான உதாரணமான இளஞ்சிவப்பு மணல் கல் கோயில் அவர்களின் மதம் அல்லது நம்பிக்கையை பொருட்படுத்தாமல் அனைவருக்கும் திறந்திருக்கும் என பூஜ்ய பிரம்ம விகாரிதாஸ் சுவாமி தெரிவித்துள்ளார்.
அற்புதமான இந்து கோவில். Title sponsor Super Saravana Store and powered by Sri Murugan Travel Agency.
திருமணம் என்றாலே சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் தான். Super Saravana Stores, T Nagar, Purasaiwakkam, Chromepet, Porur மற்றும் மதுரையில்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.